ஒரு காட்டுல மேக்ஸ்ன்ற நரியும் அதோட மனைவி சாரான்ற குள்ள நரியும் ஒரு குகையில வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் சரியான சோம்பேறின்றதுனால எப்பவும் திருடிதான் சாப்பிடுவாங்க. ஒரு நாள் மீனு குருவியும் லூனா பாட்டியும் காட்டுல பறந்து போயிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து மேக்ஸ் அவங்கள கூப்பிட்டது. மீனு குருவியும் லூனா பாட்டியும் மேக்ஸ் கிட்ட போனாங்க. ஆமா, ரெண்டும் இந்த பக்கமா எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. மேக்ஸ், நாங்க காட்டுல இருக்க எல்லா பறவைங்களையும் விலங்குகளையும் மீட் பண்றதுக்காக போயிட்டு இருக்கோம். புரியல, மீட்டிங்கா? என்ன மீட்டிங்? எதுக்கு மீட்டிங்? எனக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் வரலையே.
அது எப்படி வரும்? அதுக்கு நீங்க சாதாரணமானவங்களா இருக்கணுமே. நீயும் உன்னோட பொண்டாட்டியும் எப்பவும் திருடி தின்னுட்டு ஒளிஞ்சுக்கிட்டு தானே வாழ்றீங்க. நீங்க இந்த காட்டுல ஒருத்தருன்னு நீங்க முடிவு பண்ண கூடாது, நாங்க பண்ணணும். அதான் மீனுக்குருவி வைக்க போற பார்ட்டிக்கு உங்களை இன்வைட் பண்ணவே இல்லை.
அதையெல்லாம் கேட்ட மேக்ஸும் ஆர்வமா மீனு குருவி கிட்ட இப்படின்னு சொன்னது. என்ன மீனு, பார்ட்டியா? என்னையும் என்னோட பொண்டாட்டியும் இன்னும் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணவே இல்ல. மேக்ஸ், நீ போன வாட்டி திருடி நம்ம காட்டு மகாராஜா கிட்ட மாட்டினீங்களே, மறந்துட்டியா? பார்ட்டிக்கு சிங்கராஜாவும் தான் வராரு. ஆனா நீங்க வந்தா அப்புறம் உங்களை ராஜா உயிரோட விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் லூனா பாட்டியும் அங்க இருந்து பறந்து போயிட்டாங்க. மேக்ஸும் அங்கிருந்து நடந்து போய் ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு மேக்ஸோட பொண்டாட்டி சாராவும் அங்க வந்தது.
ஏங்க, நீங்க கேள்விப்பட்டீங்களா? மீனுக்குருவியும் லூனா பட்டியும் ஏதோ பார்ட்டி வைக்கிறாங்களாமே. எல்லா பறவைகளும் விலங்குகளும் அந்த பார்ட்டிக்கு தான் போக போறாங்களாம். ஆனா எல்லாரும் நம்மள விட்டுட்டு போறாங்க.
ஆஹா, தெரியும் தெரியும், அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு மேக்ஸ் சொன்ன உடனே சாரா குள்ள நரி இப்படின்னு சொன்னது.
நான் கேள்விப்பட்டேன், சிறுத்தையும் மீனுக்குருவி பார்ட்டிக்கு போக போதான். பேசாம நம்ம சிறுத்தை வீட்டுக்கு போய் அங்க இருக்க எல்லா சாப்பாடை திருடி சாப்பிடலாமா? ஏன்னா அங்க நல்ல ருசியான சாப்பாடு எல்லாம் சிறுத்தை வேட்டையாடி வச்சிருக்கோம்.
ச்சே, நான் இத பத்தி யோசிக்கவே இல்லையே.
இதுதான் சரியான நேரம். எல்லாரும் பார்ட்டிக்கு போயிருப்பாங்க. காட்டுல மகாராஜா கூட இல்ல. நம்ம போய் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு வருவோம்.
கறி சோறுன்னு சொன்ன உடனே மேக்ஸோட வாயில இருந்து எச்சி ஊற ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் சிங்கராஜான்னு ஒருத்தர் இருக்காருன்றத மறந்துட்டாங்க போல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சிறுத்தை இருக்க குகைக்கு போனாங்க. அந்த குகையில கறி விருந்து இருந்ததை பார்த்து ரெண்டு பேரும் வயிறு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வயிறு நிறைஞ்சதும் அவங்களோட வீட்டுக்கு திரும்பினாங்க. வீட்டுக்கு வந்ததும் மேக்ஸ் அதோட ஒய்ஃப் சாரா கிட்ட இப்படின்னு சொன்னது. சாரா, நம்ம சிறுத்தையோட கறி சோற சாப்பிட்டதுனால நம்மள சிங்கராஜா சும்மாவே விட மாட்டாரு.
ஏங்க நீங்க பைத்தியம் மாதிரி பேசாதீங்க. இத கறி சோறு சாப்பிட்டீங்கல்ல, அப்ப யோசிச்சிருக்கணும். இப்ப யோசிச்சு என்ன பண்றது?
சாரா சொன்னதை கேட்டு மேக்ஸும் கொஞ்சம் பீதியில இருந்தது.
பார்ட்டிலாம் முடிச்ச பிறகு சிறுத்தையும் வீட்டுக்கு திரும்பினது. குகைக்கு வந்து பார்த்தது. அங்க இருந்த சாப்பாடு எல்லாம் காணாம போயிருந்தது.
அட, இங்க இருந்த கறி சோறு எல்லாம் எங்க? ஒண்ணு கூட காணோம். எல்லாம் எங்க போயிருக்கோம்?
அப்படின்னு அது யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா பார்ட்டி முடிச்சிட்டு புறாவும் பறந்து போயிட்டு இருந்தது. சிறுத்தை கோவமா இருக்கிறத பார்த்துட்டு சிறுத்தை கிட்ட போனது.
என்ன விஷயம் சிறுத்தை, என்ன ஆச்சு? உன்னை பார்க்க கோவமா இருக்க மாதிரி இருக்கே.
நான் மீனுக்குருவி பார்ட்டிக்கு போயிருந்தேன். திரும்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னோட கறி விருந்த காணோம்.
அப்படின்னு சிறுத்தை சொன்னதை கேட்டு புறாவும் இப்படின்னு சொன்னது.
இந்த மாதிரி வேலையை எல்லாம் நம்ம காட்டுல யார் செஞ்சிருப்பா?
ஆ ஆமா ஆமா, ஒரு எலும்பு கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் அப்படி யாரு சாப்பிட்டு இருப்பா?
நம்ம காட்டுலயே மேக்ஸும் சாராவும் மட்டும்தான் இருந்தாங்க. ஒருவேளை அவங்க தான் திருடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு புறாவும் அங்கிருந்து பறந்து போனது. சிறுத்தையும் இந்த விஷயத்த சிங்க மகாராஜா கிட்ட சொல்றதுக்காக போனது. சிங்கராஜா கிட்ட நடந்ததை சொல்லுச்சு.
நம்ம எல்லாரும் மீனு குருவியோட பார்ட்டிக்கு போயிருந்தோம். அப்ப இந்த காட்டுலயே அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் இருந்தவங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜாவும் சிப்பாய் கிட்ட மேக்ஸையும் சாராவையும் கைது பண்ணி கூட்டிக்கிட்டு வர சொல்லி ஆணையே இட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு மேக்ஸும் சாராவும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அங்க நின்னுகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சிங்கராஜா,
உங்ககிட்ட வளவளன்னு பேசி பிரயோஜனம் இல்ல. நீங்க கறி விருந்து திருடி சாப்பிட்டீங்களா?
நாங்க தான் சாப்பிட்டோம். சிறுத்தை வீட்டுக்கு போனோம். அங்க சிறுத்தை இல்ல, ஆனா கறி விருந்து இருந்தது. அத நாங்க சாப்பிட்டோம்.
அப்படின்னு சாரா நக்கலா பதில் சொல்றத பார்த்து சிங்கராஜாக்கு கோபம் வந்தது.
அப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் அடுத்து உங்களோட உணவை திருடி இருக்கீங்க. ஒழுங்கா இந்த காட்டை விட்டு ஓடிடுங்க. இதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரே முடிவு. அடுத்த தடவை உங்களை இந்த காட்டுல பார்த்தேன், அப்புறம் நீங்க எனக்கு விருந்தாகிடுவீங்க.
அப்படின்னு சிங்கராஜா சொன்னதும் ரெண்டு பேரும் காட்டை விட்டு வெளியேறினாங்க. ரெண்டு பேரும் கவலையா கொஞ்ச தூரம் போனதும் அப்ப எதிர்த்தாப்புல ஒரு முதல குட்டி ஒண்ணு வந்தது.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இந்த காட்டை விட்டு எங்க போறீங்க?
ஆமா, நீ யாரு?
என் பேரு காங். நான் இந்த காட்டுல தங்கலான்னு இருக்கேன். இங்க தங்க ராஜா கிட்ட அடைக்கலம் கேட்க போறேன்
அப்படின்னு காங் முதல குட்டி சொன்னதும் சாராவோட மனசுல ஒரே கொண்டாட்டமா இருந்தது.
<laughs> என்னது, நீ இந்த காட்டுல அடைக்கலம் கேட்டு ராஜா கிட்ட போக போறியா? ஆஹா, போ போ. இந்த காட்டு ராஜா நீ நினைக்கிற மாதிரி நல்லவர்லாம் இல்ல. உன்னை பார்த்த உடனே கொன்னு சாப்பிட்டுருவாரு.
நான் ஒரு சாதாரண முதலை இல்ல. காங் காங்.
தா போவி போகே போ போ போ, என்னோட உடம்பு ராட்சசனா மாறணும் போ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காங் முதலையும் அதோட சக்தியை யூஸ் பண்ணி முன்ன இருந்ததை விட ரொம்ப பெருசா மாறுச்சு. அவ்வளோ பெருசா மாறின முதலைய பார்த்து சாராவும் பயந்தது.
ஆ, நீ காகன்னு ஒத்துக்கிறேன். இப்ப நீ இந்த காட்டுக்கே ராஜான்னு ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேரும் இந்த காட்டை விட்டு எங்கேயும் போக வேணாம். அதுக்கு பதிலா நீங்க இந்த காட்டுலயே இருங்க.
எதுக்கு?
நீங்க எனக்கு துணையா இருங்க. சரி, இப்ப நீங்க ரெண்டு பேரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ், சாரா, காங் மூணு பேரும் காட்டுக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. இவ்ளோ பெரிய முதலைய பார்த்து எல்லாரும் பயந்து ஓடுனாங்க. மூணு பேரும் சிங்கராஜா குகைக்கு போனாங்க. சிங்கராஜாவும் இவ்ளோ பெரிய முதலைய பார்த்து பயந்துட்டே இப்படின்னு சொன்னாரு.
யா யா யாரு நீ?
உங்க காட்டை கைப்பற்ற வந்திருக்கேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படிலாம் பேசுவ?
இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த மீனுக்குருவி உடனே சிங்கராஜா கிட்ட பறந்து போய் இப்படின்னு சொன்னது. மகாராஜா, இந்த காட்டோட அதிகாரம் எல்லாம் இப்ப உங்ககிட்ட இல்ல, இந்த முதல கிட்ட தான் இருக்கு.
மீனு, நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா?
மகாராஜா, நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க இப்ப இந்த குகையை விட்டு வெளியே போங்க. இதுக்கப்புறம் இந்த குகை முதலைக்கு தான் சொந்தம் அப்படின்னு மீனுக்குருவி சொன்னதும் சிங்கராஜாவும் அந்த குகையை விட்டு வெளியே வந்தாரு. வெளியே வந்ததும் சிங்கராஜா கிட்ட மீனுக்குருவி இப்படின்னு சொன்னது. மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க. அந்த முதல பார்க்கவே ரொம்ப பெருசா பலசாலி மாதிரி இருக்கு. அதோட பலவீனம் தெரியாம அது கூட நீங்க சண்டை போட்டா நீங்க தோத்து போயிடுவீங்க. நீங்க தோத்துட்டா இந்த காட்டுல இருக்கிறவங்களோட நிலைமெல்லாம் என்ன ஆகுறது?
ஆ, புரியுது மீனு. நம்ம இப்ப தந்திரமா தான் பிளான் பண்ணி ஜெயிக்கணும்.
அதே சமயம் சிங்கம் குகையை விட்டு வெளியே போனதும் முதலையும் பழைய மாதிரி அதோட உருவத்துக்கு மாறினது. காங் முதலையும் ராஜா மாதிரி அந்த குகைக்குள்ள இருந்தது. மேக்ஸும் சாராவும் காட்டுல இருக்க பறவைங்க விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி கொன்னு சாப்பிட்டாங்க. நிறைய மாமிசத்தை எடுத்துக்கிட்டு போய் காங் முதலைக்கும் கொடுத்தாங்க. காங் முதலையும் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தது. மேக்ஸும் சாராவும் எல்லா விலங்குகளை அநியாயமா வேட்டையாடி கொல்றதை எல்லாத்தையும் ரொம்ப நாளா மீனு குருவியும் லூனா பாட்டியும் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப மீனு குருவி லூனா பாட்டி கிட்ட இப்படின்னு சொன்னது. லூனா பாட்டி, நீங்க கவனிச்சுங்களா? மேக்ஸும் சாராவும் வர வர எல்லைய மீறி வேட்டையாடுறாங்க.
ஆமா மீனு, நம்மளால என்ன பண்ண முடியும்? இப்படியே இவங்க வேட்டையாடிக்கிட்டே இருந்தா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா காட்டுல விலங்குகளே இருக்காது.
நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப சின்னதா இருக்கோம். நம்ம எப்படி அந்த பெரிய முதலைய எதிர்த்து போராட முடியும்? இதுக்கு நம்ம வேற வழிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து பறந்து போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சாராவும் மேக்ஸும் அந்த குகையை விட்டு வெளியே போறத பார்த்தாங்க. மீனு குருவியும் லூனா பாட்டியும் அந்த குகைக்குள்ள போனாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்த முதல சிரிச்சுக்கிட்டு அவங்க கிட்ட இப்படின்னு சொன்னது.
உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா? என்னோட குகைக்குள்ள வந்திருக்க?
மகாராஜா, நாங்க உங்களோட நண்பன் மாதிரி. நான் தான் அந்த சிங்கராஜாவை இந்த குகையை விட்டு போக சொன்னேன். ஏன்னா நீங்க தான் ரொம்ப சக்திசாலி. நாங்கெல்லாம் சாதாரண பறவைங்க. நாங்க என்ன உங்களை பண்ணிட போறோம்? நீங்க எங்களோட கடவுள் மாதிரி மகாராஜா.
ஆ ஆமா ஆமா, நாங்க இந்த காட்டுலயே ரொம்ப அரிய வகை பழத்தை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். சாப்பிடுங்க மகாராஜா.
ராஜா, எங்களோட மரியாதைய ஏத்துக்கிட்டு நீங்க அந்த பழத்தை சாப்பிடுங்க மகாராஜா. மீனும் லூனா பாட்டியும் கொடுத்த பழத்தை அந்த காங் முதலையும் சாப்பிட்டது. அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே அது உண்மைய பேச ஆரம்பிச்சது.
இதுக்கு எல்லாம் காரணம் மேக்ஸும் சாராவும் தான்.
மீனு குருவியும் உண்மைய சொல்றத பார்த்த உடனே கேள்வி கேட்க ஆரம்பிச்சது. மகாராஜா, நாங்க உங்க நண்பர்கள் தானே? ஆமா, உங்களால எப்படி அவ்வளோ பெருசா மாற முடியுது? அது எப்படி மகாராஜா?
அது ஒரு ரகசியம், அத நான் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன். அட, எங்க ரெண்டு பேருக்கிட்ட சொல்ல, நாங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
ம் சரி சொல்றேன். ஆனா எனக்கு இன்னொரு பழம் கொண்டு வந்து கொடுக்கறேன்னு வாக்கு கொடுங்க. மகாராஜா, இப்பதானே ஒரு பழம் கொடுத்தோம். சரி, நீங்க முதல்ல சொல்லுங்க, நான் வாக்கு கொடுக்கறேன், நாளைக்கு பழம் கொண்டு வந்து தரேன்.
நீங்க ரெண்டு பேரும் நல்லா கேளுங்க. தாப்போ வீ போ கே போ போ, என்னோட உடம்பு ராட்சசனா மாறணும் போ போ. இந்த மந்திரத்தை சொன்ன உடனே என்னோட உடம்பு பெருசா ஆகிடும்.
என்னது மந்திரமா? அது எப்படி நீங்க பெருசா மாற முடியும்?
அதுக்கு காரணம் அந்த மந்திரம் தான். என்னோட உடம்பு பெருசாலாம் மாறாது, ஆனா மத்தவங்களுக்கு பெருசா தெரியும். அத பார்த்து எல்லாரும் பயந்து போயிடுவாங்க. உங்க காட்டு சிங்கராஜா அத பார்த்து பயந்து இந்த காட்டை விட்டு ஒரே ஓட்டமா ஓடிட்டாரு.
அப்படின்னா அது எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியுற மாயை தானா?
ஆமா, நீ சொல்றது சரிதான். நான் அத சரியான இடத்துல யூஸ் பண்ணி இன்னைக்கு இங்க நான் ராஜாவா இருக்கேன்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சிங்கராஜா வந்தாரு. சிங்கராஜாவை பார்த்த உடனே முதலையும் பயப்பட்டது.
எனக்கு உன்னோட தந்திரம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் உன்னுடைய உயிரை யாராலையும் காப்பாத்த முடியாது.
நீ எப்படி உள்ள வந்த? நீ இப்ப உடனே இங்க இருந்து வெளியே போ.
வாய மூடு முட்டாள் முதலியே. இது எல்லாம் என்னோட பிளான். நான் தான் மீனு குருவியையும் லூனா பாட்டியும் அனுப்பி வச்சேன். இதுக்கப்புறம் இது என்னோட குகை. உன்னோட வண்டவாளம் எல்லாம் தண்டவாளம் ஏறிடுச்சு.
அதுக்கப்புறம் முதல்ல மேக்ஸ் சாராவை சிங்கராஜா கொன்னுட்டாரு. அதுக்கப்புறம் மீனு குருவியும் அந்த காட்டோட ஹீரோவா ஆகிட்டான். சிங்கராஜாவும் பழைய மாதிரி அந்த காட்டுக்கு ராஜாவா ஆகிட்டாரு. அதனால எல்லா பறவைகளும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
Please subscribe.